ஓட்டப்பிடாரம் அருகே அம்பேத்கர் குறித்து பேசி அசத்திய ஐந்தாம் வகுப்பு மாணவியை பாராட்டி சைக்கிள் வழங்கிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே பசுவந்தனை ஊராட்சிக்குட்பட்ட வடக்கு கைலாசபுரம் கிராமத்தில் அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பள்ளியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவில் ஐந்தாம் வகுப்பு மாணவி சுவிதா ரஞ்சினி என்பவர் அம்பேத்கர் குறித்து பேசியது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. அது மட்டுமின்றி அவரது பேச்சு அனைத்து ஊடகங்களிலும் வெளியானது.
Suvitha Ranjini, I am in class five. எவன் ஒருவன் தன் உரிமைகளை எப்போதும் தற்காத்து கொள்ள தயாராக இருக்கிறானோ, யார் ஒருவன் பொது விமர்சனத்திற்கு அச்சப்படாமல் இருக்கிறானோ, அடுத்தவன் கைப்பாவையாக மாறாமல் பொது சிந்தனையும் சுய மரியாதையும் பெற்றிருக்கிறானோ அவனே சுதந்திர மனிதன் என்பேன் என்னும் வரியில் சொந்தக்காரர் அண்ணல் அம்பேத்கர். புரட்சி இலக்கணமாக வாழ்ந்த அம்மா மனிதர் அம்பேத்கர். அரசியல், இலக்கியம், தத்துவம், இதிகாசம், வரலாறு, மதம், சட்டம், பொருளாதாரம் பற்றி அகன்ற நுண்ணறிவும் ஆழ்ந்த பகுத்தறிவும் பெற்று அம்பேத்கரை பற்றி பேசும் நல்வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது பற்றி அகம் மகிழ்கிறேன். சாதி என்னும் சாக்கடையும் மதம் என்னும் மடமையையும் புறம் தள்ளி புரட்சியாளர் இளமை பருவம் பற்றி சொல்லட்டுமா தோழர்களே? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி இன்றைய மத்திய பிரதேசத்தில் உள்ள மாவி என்னும் ஊரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் ராம்ஜி மலோஜி சாப்கால். இவருடைய தாயின் பெயர் பீமாபாய். இவருடைய தந்தை ராணுவ பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாட்டின் முதலாவது சட்ட அமைச்சராக பதவியேற்றார். இந்த பதவியின் மூலம் குடிமக்களின் உரிமைகள், பாதுகாப்பு உரிமைகளுக்கு பல சட்டப்பிரிவுகளை தொகுத்தார். இது மிகச்சிறந்த சமூக ஆவணமாக கருதப்படுகிறது. இனி புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி ஆரம்பிக்கலாம். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். சாதியே ஏற்றத்தாழ்வுகளின் ஆணிவேர். அதை அடியோடு வீழ்த்த பாடுபட்ட மாமனிதன். கடவுள்களுக்கு தரும் காணிக்கையை விட ஒரு ஏழைக்கு தரும் கல்வியே மேலானது என்றவர். ஒரு மனிதன் சிறந்த அடையாளம் சுயமரியாதை. அதை இழந்து வாழ்வதுதான் பெரிய அவமானம். நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை. மற்றவன் எல்லா தேவைகளை பூர்த்தி செய்தால்தான் உனக்கு நல்லவன் என்ற பெயருக்கு கிடைக்கும். ஆனால் அந்த பெயர் உனக்கு தேவையில்லை. பலிபீடத்தில் வெட்டப்படுவது ஆடுகள் தான், சிங்கங்கள் அல்ல. சிங்கங்களாக இருங்கள். இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாட்டின் முதலாவது சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தலைமை சிற்பியாகவும் செயல்பட்டார். அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு இன்று குடிமக்களின் உரிமைகள், பாதுகாப்பு உரிமைகளை வழங்கியது. அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ஆறாம் அன்று மக்களவையில் ஏற்கப்பட்டது. கில்டனின் ஆணையத்திடம் அம்பேத்கர் கூறிய கருத்துக்களின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்டது. கற்பி ஒன்று செய், புரட்சி செய் என்பதை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள் மாணவர்கள். அம்பேத்கர் ஜனநாயகம் மட்டும் இருந்தால் போதாது, சமூக ஜனநாயகம் மிக முக்கியமானது. இந்த சமூக ஜனநாயகத்தில் நடைபெறுகிற சற்று சிந்தியுங்கள் தோழர்களே. சட்ட நிபுணர், பொருளாதார வல்லுநர், அரசியல்வாதி, சமூக சீர்திருத்தவாதி, மாந்தவியலாளர், அறிவியலாளர், கல்வியலாளர், சமூகவியலாளர், நூலாசிரியர், வரலாற்று ஆசிரியர், இப்படி பன்முக திறமைகளை கொண்ட அம்பேத்கரை பற்றி படிப்போம். வாழ்வின் உன்னதம் நோக்கி பயணப்படுவோம். வாருங்கள் தோழர்களே, வாழ்வின் அனைத்து சுவைகளையும் ரசித்து ரசித்து புசிப்போம்.
தீரா பசுடு வாழ்வின் உயர நோக்கி பயணப்படுவோம். வாருங்கள் தோழர். வசந்தத்தின் கதவுகள் திறந்துவிட்டு முயற்சி என்னும் ஆக்சிஜன் குடுவையை சுமந்து கொண்டு வானின் எல்லை வரை நோக்கி தன்னம்பிக்கை தூரைகளாய் வெற்றி ஓவியம் வரைவோம். வாருங்கள் தோழர்களே. மூன்று எழுத்தில் நன்றி கூறி ஐந்து எழுத்தில் வணக்கம் சொல்லி ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன். சிந்திப்போம், சந்திப்போம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
இந்த நிலையில் அம்பேத்கர் குறித்து பேசி அசத்திய ஐந்தாம் வகுப்பு மாணவி சுவிதா ரஞ்சினியை பலரும் பாராட்டி பரிசு வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் பசுவந்தனை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி சிதம்பரம் என்பவர் மற்றும் கல்வித்துறை சார்பில் ஓட்டப்பிடாரம் வட்டார கல்வி அலுவலர் பவனிதீஸ்வரர் ஆகியோர் பள்ளியில் மாணவியை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து பாராட்டினர். மேலும் அந்த பள்ளியின் மாணவிக்கு விருப்பத்திற்கு இணங்க சைக்கிள் வாங்கி வாங்கப்பட்டது. இதில் தலைமை ஆசிரியர் முருகஜோதி, துணை ஆசிரியர் சகாய ரோஸ் சஜி, முன்னாள் வார்டு உறுப்பினர் மாரியம்மாள், பள்ளி மேலாண்மை தலைவர் மீனா, துணைத் தலைவர் தங்கமாரி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இங்கே வாங்க சார். ஆ ரைட்டு சார், கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வரும். அப்படி கிளாப் பண்ணுங்க. கொஞ்சம் முன்னாடி வா. உள்ளார அப்படியே
இதனைப்போல் தமிழக வெற்றிக் கழகத்தின் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் பாலா மற்றும் நிர்வாகி மகேஷ் ஆகியோர் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து பாராட்டினர். மேலும் திருக்குறள் புத்தகம் பரிசாக வழங்கி பாராட்டப்பட்டது. இதில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பெரிய பெரிய ம் அப்படி ஆ நல்ல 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 மச்சான் கூட நல்ல மச்சான். அப்படியே போல அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. இப்போ போகிறது நான் எடுத்து அனு அண்ணனுக்கு அனுப்பிடுறேன். அனுப்பி
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீங்கள் மட்டும் எடுங்க.
அப்புறம் ஆ அப்படியே இருங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.